ಗುರುೇ ಸರ್ವೋಕಾನವಲೋಗಿನೃತಹೇ ಸರ್ವಿದ್ಯಾೀದಕ್ಷಿಣಾಮೂರ್ತೀ ನಮೋ ನಮಃ ಗುರುನಾದರಿ ವಣಂಗಿ ಪರಮಗುರು ಪರಮಂದಗುರು ಪರಮೇರು ಸುಧರ್ಮಹರ್ಷಿಯಣಂಗಿ இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடவுளர்கள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய உல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி அன்பு பக்தர்களே நாம் இப்பொழுது காண இருக்கின்ற தலைப்பு கிரக யுத்தம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏப்ரல் இருபது தேதி வரை அல்லது மே மாசம் வரையில கூட நம்ம வச்சுக்கலாம் அடுத்து வரக்கூடிய ஒரு ஒன்றாம் மாசம் நாப்பத்தி நாட்கள் ஒரு கிரக யுத்தம் நடக்க போகுது இந்த கிரக யுத்தம் யுத்தம்னு நம்ம சொல்றோம் கிரக சேர்க்கைன்னு சொல்லல நம்ம சொல்லும் போது நீங்க இந்த வார்த்தைகளை கவனிக்க வேண்டும் அது கிரக யுத்தம் அப்படின்னு சொல்றோம் கிரக சேர்க்கைன்னு சொல்ல ஆறு கிரக சேர்க்கை ஐந்து கிரக சேர்க்கை அப்படின்னு சொல்லல கிரக யுத்தம்னு யுத்தம் ஏன்ற எந்த யுத்தம்ங்கிற வார்த்தையை சேர்க்கிறோம்னா அன்பு நேயர்களே நேர்களே நம்ம எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் கும்பத்துல இருக்கிறார் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நேர் பகையான ஒரு கிரகம் இருக்கும்னு சொன்னா அது செவ்வாய் தான் சுக்கரனும் பகைதான் அவரு கொஞ்சம் சாஃப்ட் கேரக்டர் ஆனா அந்த செவ்வாய் ராகு வந்து அடிதடிக்கு சம்பந்தப்பட்டவங்க கடகங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்க பெரும் யுத்தங்களுக்கு எல்லாம் யாரு அதிபதி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வாய் தான் அப்ப அந்த செவ்வாய் பகவான் சனியோடு சேர்க்கிறார் பொதுவாகவே சனி செவ்வாயை சேர்ந்தாங்க அது ஒரு தோஷமான சேர்க்கைன்னு சொல்லுவாங்க எந்த ஒரு ஜாதகத்திலையும் சனியும் செவ்வாயும் சேர்ந்திருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க அப்ப இந்த அடுத்து வரக்கூடிய அந்த ஒன்றரை மாசத்துல மார்ச் பதினாறாம் தேதியில இருந்து மே மாசம் ஒன்னாம் தேதி வரையிலுமே கூட பிறக்க இருக்கின்ற எல்லா குழந்தைகளுக்கும் என்ன ஆகும்னா இந்த சனி செவ்வாயை சேர்க்க குடும்பத்துல இருக்கும் அது லக்னத்தை பொத்து அமையும் அப்ப அந்த சனியும் செவ்வாயும் சேர்கிறார்கள் அந்த இடத்துல தேவையில்லாத அரசியல் கழகங்கள் ஏற்பட போகுது இப்ப அரசியல்னு சொல்லிட்டாலே ரெண்டு பேரும் வரணும் ஒண்ணு சனி இன்னொன்னு சூரியன் அப்புறம் செவ்வாய் கூட ராகுவும் அங்கே இணைகிறார் அங்க சூரியன் யார் கூட இணைகிறார்னா ராகுவோட்டி இணைக்கிறார் அங்க சூரியன் ராகு நேர் அப்ப ராகு எங்க இருக்கிறாரு மீனத்தில் இருக்கிறார் அப்போ மீனத்துக்கு ஆறாம் அதிபதி சூரியன் எதிரி ஸ்தானம் ரோகரணுன்னு சொல்லக்கூடிய எதிரிங்கிற ஸ்தானம் பொதுவாகவே ஆறு என்றது ஸ்தானம் அப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துடைய ராகுவோடு இணைக்கிறார் அதோடு மட்டுமல்லும் சேர்ந்துக்கிறார் அப்ப இந்த சனி செவ்வாய் சூரியன் ராகு இந்த நாலு கிரகங்கள் தான் அடுத்து நடக்க இருக்கின்றத மார்ச் மாசம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர்கள் யார் யாரு யாரெல்லாம் எந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாம் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அல்லது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் எந்தெந்த தொழில்ல இருக்கக்கூடியவங்களுக்கு நன்மைகள் நடக்கும் எந்த தொழில் செய்பவர்கள் எல்லாம் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்கணும் எந்த அதிகாரிகள் காவல்துறையா அரசு அதிகாரிகளா போலீஸா யார் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் நான் தான் போலீஸ் நான் போய் ரெண்டு பேர் காப்பாற்றணும் உள்ள போட போட வர மாட்டேப்பார் இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம் நிறைய போலீஸ் அதிகாரிகள் நன்மை செய்கிறவனு உள்ள புகுந்து அவங்க பேரை எடுத்துப்பாங்க இல்லை அவங்களே போய் சட்ட சிக்கல்ல போய் மாட்டிப்பாங்க நிறைய காவல்துறை அதிகாரிகள் நம்ம பாக்குறோம் தேவையில்லாத டிபார்ட்மெண்ட் போய் நடக்கக்கூடிய எம்ரி பாக்கிறோம் வந்து நிறைய நம்ம டிவி சேனல்ல பாரு செய்தி சேனலில் பாக்குறோம் இந்த மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரி இந்த மாதிரிலாம் பேசுறதெல்லாம் நம்ம பார்க்கறோம் அப்போ இதெல்லாம் ஒருத்தருக்கு யாரோ ஒருத்தருக்கு உதவி செய்ய போயிட்டு இவங்க போய் சிக்கல்ல மாட்டிப்பாங்க அப்ப நீங்க காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் செவ்வாயுடைய காவல்துறை அதிகாரிகள் நபர்கள் எல்லாம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் யாருக்கெல்லாம் இந்த ஒன்றரை மாசம் ஆபத்தான காலமாக இருக்கும் எச்சரிக்கையான காலமாக இருக்கும் அப்படிங்கிற புல் டீட்டெயில்தான் நம்ம பார்க்க போறோம் பாருங்கள் பார்த்து துலாம் ராசி அன்பர்களே துலாம் ராசியை பொறுத்தவரையில் எந்த கிரக யுத்த காலம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்க ராசி நீங்க துலாம் ராசி ஆனாலும் துலாம் லக்னம் ஆனாலும் ராசி லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்துல நடக்கக்கூடிய யுத்தம் பூர்வ புனியஸ் நீங்க ஒரு பாரம்பரியமான ஒரு அரசியல் குடும்பமா இருக்கலாம் பாரம்பரியமா ஒரு அரசியல் குடும்பமாக இருக்கலாம் ஒரு பாரம்பரியமான கலை குடும்பமாக இருக்கலாம் ஒரு அல்லது பாரம்பரியமா வழி வழியா செய்யக்கூடிய தொழில்கள் அப்பா செஞ்சிருப்பாங்க இடம் சம்பந்தப்படுது அந்த இடங்கள்ல நடக்கக்கூடிய யுத்தம் அப்ப துலாம் ராசி என்பர்களே நீங்கள் வழி வழியாக செய்து வந்த செய்து வரக்கூடிய தொழில் அது அரசியலா இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் ரியல் எஸ்டேட் ஆக இருக்கலாம் பில்டர்ஸ் ஆக இருக்கலாம் அல்லது பில்டர் கட்டுமான நிறுவனங்களே கார்பரேட் நிறுவனங்களாக இருக்கலாம் அதே போல மெயினா கலைத்துறையை சார்ந்தவர்கள் அதே போல சூரியன் ராகு தொடர்பு அதனாலதான் இந்த அரசியல் தலைவர்களை நம்ம சுட்டி காட்டுகிறோம் இந்த அரசியல் தலைவர்களை பொறுத்தவரை கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செயல்படணும் நான் சொல்றது எல்லாமே அறிவை கொண்டு செயல்படும் சென்டிமெண்ட்டுக்கு இங்க வேலையே கிடையாது சென்டிமெண்ட்டுக்கு வேலையே கிடையாது புத்தியை கொண்டுதான் புழைக்கணும் அறிவை கொண்டு யோசிக்கணும் இவர் சொல்றாரு எந்த அளவுக்கு உண்மையா இருக்கு சாமி நீங்க சொல்றது எனக்கு மேட்ச் ஆகுது சாமி சொல்றது எனக்கு மேட்சே ஆகல இவ்வளவுதான் விஷயம் இதுல நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு தான் பாக்குறோம் உண்மையை ஓபனா உடச்சு சொல்லணும் பயப்படக்கூடாது அம்பாவ பூஜை பண்றோம் வாராகிய பூஜை பண்றோம் நமக்கு முக்கியமே அந்த ஓபனா பொய் இல்லாமல் இருக்கக்கூடிய உண்மையை தோன்றக்கூடிய வரக்கூடிய உத்தரவை அப்படியே வெளியில சொல்றதுதான் நமக்கு முக்கியம் அப்போ துலாம ராசி அன்பர்களே அரசியல் தலைவர்களாக இருப்பீர்களே ஆனால் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது புதிய பதவி வருது அதாவது ஒரு போஸ்டிங் வருது அதாவது ஒரு சீட்டு கிடைக்கிறது ஒரு செலவு பண்றோம் நிச்சயமாக ஒரு அட்வைஸ் இல்லாம ஒரு முறை ஒரு ஆலோசனை பெறாமல் சாமியார் பார்த்து சொல்லுங்க நான் செய்யலாமா அந்த ஆலோசனை இல்லாமல் அவசரப்பட்டு நீங்க சொந்த காச செலவு பண்ணக்கூடாது துலாம் ராசி என்பது உங்களுக்கு இயற்கையாகவே எதிரிகள் அதிகம் நீங்க எந்த நிலையில இருந்தாலும் திருடும் நீங்க வேலை செய்யற இடமா இருக்கலாம் பிரைவேட் ஜாபா இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாபா இருக்கலாம் டிபார்ட்மெண்டா இருக்கலாம் காவல்துறை அதிகாரிகளாக இருக்கலாம் ராணுவமாக இருக்கலாம் அல்லது யூனிஃபார்ம் படாத அடிப்படை எந்த ஒன்றாலும் நீங்க இருந்துக்கோங்க காவல்துறையாக இருக்கலாம் நீதி அரசர்கள் ஜட்ஜஸ் அட்வொகேட்ஸ் மெயினா டாக்டர்ஸ் பெரிய பெரிய டாக்டர்ஸ் அதாவது கார்பரேட் நிறுவனங்கள் ஏன்னா ஏன் கார்பரேட் நிறுவனங்கள் நம்ம சொல்றோம்னா சூரியன் ராகு சூரியன் சூரியனும் பெரிய பிரம்மாண்டம் ராகு சூரியனை விட பல மடங்கு பிரம்மாண்டம் அப்ப ரெண்டு பிரம்மாண்டம் அங்க ஒண்ணு அதனால தான் அந்த கார்பரேட் நிறுவனங்கள் அரசியல் தலைவர்கள் நம்ம சொல்றது காரணம் அதுதான் அப்ப இந்த கிரக யுத்தம் எப்படிப்பட்டது என்று சொன்னால் பேர் புகழ் பெற்றவர்கள் செலிபிரிட்டிஸ் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்கள் பிசினஸ் நல்ல ஒரு ஹையர் லெவலா இருக்கலாம் ஒரு பெரிய பிசினஸ் ஃபேமிலியா இருக்கலாம் பல கோடி பல லட்சம் கோடி பிசினஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் பெரிய பெரிய பிசினஸ் சென்டராக இருக்கலாம் அல்லது மல்டி பிசினஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் குரூப் ஆஃப் கம்பெனிஸாக இருக்கலாம் அந்த மாதிரி பெரிய அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் பெரிய கலை குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் சினிமா துறையில பெரிய பெற்றவர்களாக இருக்கலாம் திடீர்னு வரக்கூடிய சட்ட சிக்கல்கள் உங்களுக்கு ஒண்ணு ஏற்படுதுனாக்கா நிச்சயமா இந்த கிரக யுத்தம் தான் ஒரு காரணம் ஏன்னா துலாம் ராசியர்களே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கிரக யுத்தம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தான் தெரியும் அப்ப அலட்சியமாக இருக்கக்கூடாது மிகுந்த எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் அதே போல சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்லது ஏற்கனவே துலாம் ராசி அன்பர்களே நீங்க வேறு ஏதேனும் வம்பு வழக்குல போய் மாட்டி இருக்கலாம் ஒரு சட்ட சிக்கல்ல இருக்கலாம் அல்லது ஒரு போலீஸ் கேஸ்ல இருக்கலாம் ஒரு என்கொயரில இருக்கலாம் அல்லது வேலை செய்யற இடத்துல ஒரு பிரச்சனையாக இருக்கலாம் அப்ப இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே இந்த யுத்த காலம் என்பது ரொம்ப ரொம்ப குரூசியல் பீரியடு ஆனால் ஒரு கழகம் பிறந்தாதான் நன்மை பிறக்கும் அப்போ துலாம ராசி என்பே உங்க பிரச்சனை ஒரு பிரச்சனையில இருக்கீங்க உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது கழகம் பிறந்தாதால் வழி பிறக்கும் நாரதர் கழகம் நன்மையில் முடியும் அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னா சாமி அது எனக்கு நடந்துருவான் நான் இந்த கேஸ் வெளியில வந்துருவான் எனக்கு ஜாமீன் கிடைச்சிருவான் நான் வந்து வெளியில வந்துடலாமா இந்த கேஸ் எனக்கு பேவரபுளா முடியுமா கொடுத்த போல நான் திரும்பிடுமா நான் வந்து அந்த சீட் கிடைச்சிருக்கு நான் ஜெயிச்சிருவேனா அவ்வளவு என் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு என் பையன் அப்படி பண்றான் சமயம் பண்ணிட்டான் கொஞ்சம் தலைமறைவா இருக்க வந்துடுவோம் ஏன்னா துலாம் ராசி அப்படின்னு என்ன மாதிரியான சட்ட சிக்கல் இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்ப அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்களே நிச்சயமாக அந்த உங்களுடைய பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியேறுவதற்கான ஒரு காலம் அப்ப அதுக்கு என்ன செய்யணும் அதுக்கு தகுந்த வழிபாடுகள் பிராய்சித்தங்கள் பரிகாரங்கள் என்ன என்பதை தெரிந்து அறிந்து அலட்சியம் இல்லாமல் இது சொன்னார்போ அது நம்ம ஆனா இப்பே பண்ணிக்கணும் அந்த அலட்சியம் இல்லாமல் சொல்லக்கூடிய அங்க விடக்கூடிய பரிகாரத்தை அறிந்து தெரிந்து அறிவை கொண்டு செயல்படுகிறீர்களே ஆனால் ஆரம்பே சொல்றேன் இது சென்டிமெண்ட் வேண்டியே கிடையாது எல்லாமே இது சயின்ஸ் அறிவை கொண்டு செயல்படுவீர்களே ஆனால் அன்னை வாராகி இடத்திலே வாருங்கள் நிச்சயமாக அம்பாவுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இவர்கள் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் ஜெய் வாராடி ஜெய் ஜெய் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்